இன்று ஜனவரி 23, 2026 கும்ப ராசிக்கான பொதுவான பலன்கள் இதோ. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான நாளாக இருக்கும். சந்திராஷ்டமம் போன்ற எதிர்மறை அமைப்புகள் இல்லாததால் புதிய முயற்சிகளில் நிதானத்துடன் இறங்கலாம். முக்கிய பலன்கள். பணி மற்றும் தொழில். அலுவலகத்தில் வேலைப்பளு சற்று அதிகமாக இருந்தாலும் உங்கள் திறமையால் அதை சமாளிப்பீர்கள். சக ஊழியர்களிடம் பேசும் போது நிதானம் தேவை. தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நிதிநிலை. வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தேவையற்ற ஆடம்பரச் செலவுகளை குறைத்துக் கொள்வது எதிர்காலத்திற்கு உதவும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். வாழ்க்கை துணையுடன் சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். விட்டுக் கொடுத்துச் செல்வது உறவை பலப்படுத்தும். ஆரோக்கியம். மன உளைச்சல் காரணமாக சிறு தலைவலி அல்லது சோர்வு ஏற்படலாம். தியானம் அல்லது நடைப்பயிற்சி மேற்கொள்வது புத்துணர்ச்சி தரும். கவனிக்க வேண்டியவை. யாரிடமும் இன்று வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். முக்கியமான ஆவணங்களில் கையெழுத்திடும் முன் ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்க்கவும். இன்றைய அதிர்ஷ்டக் குறிப்புகள். அதிர்ஷ்ட நிறம் நீலம், சாம்பல். அதிர்ஷ்ட எண் 5, 8.